அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகிற பதினோராம் தேதி தமிழகத்தில் இருந்து தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்டு துவாரகாவின் வழி நடத்தலில் முன்னெடுக்கப்பட்ட முதலாவது முன்னெடுப்பாக ஆறாம் திருத்தச் சட்டத்தை இலங்கையில் நீக்குவதற்கு நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் சம்பந்தமாக உலகளாவிய ரீதியில் தமிழ் தேசிய பரப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுடனான ஒரு கருத்தரங்கு அல்லது கலந்துரையாடலை தமிழ் மாணவர் கூட்டமைப்பு தமிழகத்தில் இருந்து ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பினுடைய தலைவர் சகோதரன் பாரி மைந்தன் அவர்கள் இன்று எம்மோடு இணைந்து அந்த நிகழ்வு சம்பந்தமான விவரங்களை பகிர்ந்து கொள்ளவிருக்கிறார். வணக்கம் பாரி மைந்தன் அவர்களே.
ஆ வணக்கம் அண்ணா. வணக்கம்.
ஒரு சிறிய அறிமுகமாக பாரிமைந்தன், நீங்கள் தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பு தமிழ் தேசியம் சார்ந்த பல செயல்பாடுகளை கடந்த காலங்களிலே முன்னெடுத்திருக்கிறீர்கள். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் அறிவித்த அறிவித்தலை தொடர்ந்து குறிப்பாக தேசிய தலைவரின் இருப்பு, துவாரகா அவர்களுடைய வருகை போன்றவற்றை வெளிப்படுத்தியிருந்தார். உங்களுடைய பார்வையில் துவாரகா அவர்கள் மாவீரர் தின உரையை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிகழ்வுகளை ஒரு மாணவர் அமைப்பின் தலைவராக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த தமிழர் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த அந்த போரை நிகழ்த்திய தமிழீழ விடுதலை புலிகள் முள்ளிவாய்க்காலோடு இதனை முடித்துவிட்டு சென்றிருப்பார்கள் என்பதை நாங்கள் உறுதியாக நம்பவில்லை. ஏனென்றால் இது ஒரு இன விடுதலைக்கான ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட சூழலில் முடித்துவிட்டு போவது என்பது சரியான பார்வையாக இருக்காது, சரியான செயல்பாடாகவும் இருக்காது. ஆக விடுதலை தமிழீழ விடுதலை புலிகள் ஏதோ ஒன்றை மிச்சம் வைத்திருக்க வேண்டும் என்பதை நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு நேரடியாக சென்று பார்த்தபோதும் திட்டமிட்டு முள்ளிவாய்க்காலுக்கு விடுதலை புலிகள் தான் இந்த யுத்தத்தை நகர்த்தி கொண்டு வந்தார்கள் என்பதும், அதற்கு பின்னணியாக சில விடயங்களை அடுத்த கட்ட நகர்வுகளை குறித்து அவர்கள் தெளிவாக விவாதித்திருக்க வேண்டும் என்பது நாங்கள் இளைய தலைமுறை பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களால் அதை தெளிவாக உணர்ந்திருக்க முடியும். இங்கே தமிழீழ விடுதலை போராட்ட களத்திற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுதும் அதற்காகவே அர்ப்பணித்துக் கொண்ட ஐயா நெடுமாறன் அவர்களுடைய கூற்றையோ, மூத்த தலைவராக இருந்த ஐயா காசியானந்தன் அவர்களுடைய சொற்களையோ நாம் கடந்து விட்டு புறக்கணித்து விட்டு செல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் வாழ்நாள் முழுதும் இந்த விடுதலை யுத்தத்தோடு வாழ்ந்தவர்கள். ஆக தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் வரையிலும் இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் இதனை நாங்கள் வரவேற்கிறோம். துவாரகாவின் இருப்பினை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிதா வழிகாட்டுதலின் பெயரில் நாங்கள் இயங்குவதற்கும் சித்தமாயிருக்கிறோம்.
வருகிற பதினோராம் தேதி இந்திய நேரம் மூன்று மணிக்கு உலகில் உள்ள தமிழ் தேசிய அபிமானிகள் அல்லது ஆதரவாளர்கள், அறிஞர்களை ஒருங்கிணைத்து இந்த ஆறாம் திருத்தச் சட்டம் நீக்குவதற்கு நாம் முன்னெடுக்க வேண்டிய முயற்சிகள் பற்றிய முன்னெடுப்பை பற்றி ஒரு அறிமுகம் தாருங்களேன் தம்பி.
இல்ல, ஆறாம் திருத்த சட்டம் அதனூடாக அங்க மக்கள் சந்திக்கிற சிக்கல்கள், இது குறித்த ஒரு நீண்ட நெடிய ஒரு விவாதத்தை உலக அரங்கில் நாம் தொடர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைக்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பிரதிநிதிகள் பங்கேற்கிறார். தமிழகத்திலிருந்து சில அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என்று உலக அரங்கில் குறிப்பாக துவாரகாவின் வருகை பற்றிய தெளிவான புரிதலோடு ஒற்றை சிந்தனையில் தெளிவான நிலைப்பாட்டோடு இருக்கிற தலைவர்களை அல்லது பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வை நடத்துவது என்று திட்டமிட்டு அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறோம். அது சிறப்பாகவே சென்று கொண்டிருக்கிறது.
அரசியலை பொறுத்தவரையில் தமிழகத்தில் பல அரசியல் தலைவர்கள் தமிழ் தேசியத்தோடு நேசத்தோடு பயணிப்பவர்கள், இந்த விடயத்தில் ஆதரவு தெரிவிப்பவர்கள் வெளிப்படையாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் பலர் மௌனம் சாதிக்கிறார்கள். உங்களுடைய பார்வையில் அங்கே நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சி தேசிய தலைவரையே முன்னிறுத்தி தன்னுடைய கட்சி செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்தவரையில் தேசியத்தோடு தலைவருடைய தனித்துவத்தை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிலிருந்து தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பு சற்று வேறுபட்டு ஒரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறதே. நீங்கள் இந்த திசையை அல்லது இந்த வழிகாட்டுதல்களை, குறிப்பாக பழ நெடுமாறன் ஐயா, காசியானந்தன் அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவதற்கு என்ன காரணம்?
அவர்களுடைய தியாகம், அவர்கள் இந்த விடுதலை போராட்டத்தில் அவர்களுடைய பங்கெடுப்பு, அவர்களுடைய ஈடுபாடு, அதை சார்ந்த அவர்களுடைய வாழ்வியல் முறை, நாங்கள் ஒரு பொது வாழ்க்கையை நேசிக்கிற ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகள், ஒரு மாணவர் அல்லது ஒரு இளைஞன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு சமகால சான்றாக வாழ்வியல் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஐயா நெடுமாறன் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒருவருடைய வழிகாட்டுதலை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அது தலைவர் இருக்கிறார் என்று சொல்வதோ அல்லது இல்லை என்று சொல்வதோ, துவாரகா இருக்கிறார் என்றோ தன்னிடம் பேசினார் என்றோ அவர் சொல்லுகிறார் என்றால் அதற்காக அவருக்கான அரசியல் ஆதாயங்கள் என்று எதுவும் இல்லை. அதை ஏற்ப அதை எதிர்பார்த்தும் அவர் பேசக்கூடிய ஆள் இல்லை என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே அவர்களுடைய வழிதா வழிகாட்டுதலை நாங்கள் முழுமையாக ஏற்று இன்றைக்கு நாங்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்.
பதினோராம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு இந்திய நேரப்படி இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இப்பொழுது நீங்கள் திரையிலே காண்கின்ற மற்றைய நாடுகளின் நேரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாம் தந்திருக்கக்கூடிய ஜூம் இணைப்பினூடாக நீங்கள் இணைந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நேரலையாக பார்க்க விரும்புபவர்கள் பார்க்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் தம்பி பாரிமைந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற முக்கியமானவர்கள் அல்லது பிரதிநிதிகளை பற்றிய விவரங்களை தரக்கூடியதாக இருக்குமா?
தமிழகத்திலிருந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் வேல்முருகன் அவர்கள், ஐயா நெடுமாறன் அவர்கள், வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், திருச்சி வேலுச்சாமி அவர்கள், ஐயா காசியானந்தன் அவர்கள் உட்பட தமிழகத்திலிருந்து அரசியல் ஆளுமைகள் பங்கேற்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் த துவாரகாவினுடைய வருகை, அவர்களுடைய கீழ் இயங்க சித்தமாய் இருக்கிற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் பங்கேற்க இருக்கிறார்.
தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களும் ஜூம் வழியாக கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பொதுமக்களுக்கு, தமிழ் ஈழ தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்களுக்கு மாணவர் கட்டமைப்பினுடைய ஒரு இளையவராக உங்களுடைய வேண்டுகோள் என்னவாக இருக்கும்?
இதுவரையிலும் பல்வேறு குழுக்களாக இயங்கினாலும் தமிழீழ விடுதலை என்பதுதான் ஒற்றை கோரிக்கையாக உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் மக்களினுடைய போராட்ட கள களத்தினுடைய மைய நோக்கமாக இருந்தது. இன்றைக்கு அதை முன்னெடுத்து செல்வதற்கு துவாரகா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே ஒற்றை குடையின் கீழ் வலிமையான குரலாக நாம் எல்லோரும் சேர்ந்து இயங்க வேண்டும் என்பது இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உலக தமிழ் சமூகமும் காலப்போக்கில் முரண்பட்டு நிற்பவர்களும் உடன் பயணிக்கிற காலமும் சூழலும் வெகு விரைவில் வரும் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.
மிக மகிழ்ச்சி, அருமை. உங்களை போன்ற இளையவர்கள் இந்த மருதனோட்டத்திலே தமிழ் தேசியத்தை காக்கவும் தமிழீழ விடுதலைக்காக குரல் கொடுக்கவும் சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கும் உங்களை போன்றவர்கள் இதில் ஈடுபடுவது என்பது தமிழ் ஈழ மக்கள் செய்த பெரும் பாக்கியம் என்று கருதுகிறேன். அதே வேளையில் உங்களை போன்ற இளைஞர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் ஈழத்தமிழர்கள் சார்பில் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அந்த நிகழ்ச்சியில் நேரலையில் சந்திப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன் தம்பி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பச்சை தமிழா ஒன்றுபடு, இந்த உலகம் உனது வென்றுவிடு. விடியும் நாளை தமிழர் தேசம்.